அப்துல் கலாம் ஐயா கனவு காண சொன்னார்.
ஆ
எப்ப கனவு காண சொன்னாரு? தூங்கும் போது வருவது கனவல்ல, தூங்க விடாமல் செய்வது கனவுன்னு.
கனவில்ல.
அப்படிப்பட்ட கனவு, லட்சிய கனவு. ஒரு விஷயத்தை அடையணும்னா சில பேருக்கு பாருங்க, நாளை காலையில ஒரு வேலையை வச்சுட்டாருன்னா வரவெல்லாம் தூக்கம் வராது.
ஆமா ஆமா, முடிக்கணுமே.
தூங்குற மாதிரி இருக்கும், முழிக்கிற மாதிரி இருக்கும், தூங்குற மாதிரி அப்படியே அது மனசுக்குள்ள ஒரு ஆழமா பதிஞ்ச லட்சிய கனவு. அது போல கனவு கண்டால் அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வல்லரசு ஆகும் இந்தியான்னு கனவு கண்ட மகான் ஒருத்தர் என்ன பண்ணாரு, தூங்குனாரு.
ஆ எப்படி?
தூங்கும் போது ஒரு கனவு வந்துருச்சு. அவர் கனவுல ஒரு முழு பூனையை முழுங்குறது மாதிரி கனவு கண்டிருக்கிறார்.
சொல்றா.
ஆமா, முழு பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டவன் பதறி போய் எந்திரிக்கிறான். ஆகா, வயிற்றுக்குள்ள பூனை போயிருச்சே அப்படின்னு பதறி போய் எந்திரிச்சான்.
ஐயய்யா.
எந்திரிச்சுதான் கனவுன்னு தெரியுது, தூக்கம் கலைஞ்சிருச்சு. அது கனவு தானே, விட்டுட்டு பேசாம இருக்கலாம் தானே.
ஆமா.
மனசு கேட்கல, வயிற்றுக்குள்ள பூனை போயிருச்சு, ஆகா என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோன்னு பயத்தோடவே பாதி இரவை கழிச்சிட்டு விடிஞ்சு விடியாம மருத்துவமனை தேடி ஓடுறேன் மருத்துவரை பார்க்க.
ஆ ஆ
அங்க போய் மருத்துவரை சொன்னேன், ஐயா நேற்று இரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், அது வயிற்றுக்குள்ள போய் முண்டுற மாதிரியே இருக்கு, அதை எப்படியாவது எடுக்கணும்னு. அவர் பார்த்தார், என்னடா கனவுல முழுங்கின பூனையை வெளியில எடுக்கணும்னு சொல்றானே, இப்ப என்ன செய்யறது? சரி தம்பி, உனக்கு வைத்தியம் பார்ப்போம், முதல்ல படு, நிழல் படம் எடுப்போம்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமா.
நிழல் படம்னா என்ன தெரியுதா?
ஸ்கேனு, எக்ஸ்ரே.
இல்ல, X ray. ம், நிழல் படம்னா தெரியாது, எக்ஸ்ரேனா தெரியும்.
ஏமா ஸ்கேன் பண்ணலாம், எக்ஸ்ரே எக்ஸ்ரே
ஏன்னா நிழல் படம் வேற்று மொழி, எக்ஸ்ரேங்கிறது தமிழ் மொழி.
தமிழ்
அந்த அளவுக்கு மாறி போச்சு நம்ம தமிழ்நாடு.
ஆகி போச்சு.
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்புறம் பாருங்க, அவனை படுக்க போட்டு ஒரு நிழல் படம் நீங்க சொல்ற எக்ஸ்ரே எடுத்து காமிச்சா உள்ள வயிற்றுக்குள்ள பூனை இல்லை.
பூனை இல்லை.
தம்பி நீ கண்டது கனவு, கனவு கனவாவே இருக்கட்டும், நெசத்துல பூனை இல்லை, நீ பயப்படாத வீட்டுக்கு போலாம்னாரு.
ஆ
காசை கொடுத்துட்டு வெளியில வந்துட்டேன். ஆனாலும் மனசு கேட்கல, வயிற்றுக்குள்ள பூனை இருக்குங்கிற மாதிரியே ஒரு உணர்வு. இந்த இந்த மருத்துவர் சரியில்லை, வேற மருத்துவரை பார்ப்போம்னு இன்னொரு மருத்துவர்கிட்ட போனேன்.
ஆ
அவர்கிட்ட போய் அதே நிலைமையை சொல்லி அவர் ஒரு படம் எடுத்து பார்த்துட்டு, தம்பி இது கனவு, அதனால குழப்பிக்க வேண்டாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, வயிற்றுக்குள்ள பூனை இல்லை, நீ வீட்டுக்கு போனாரு.
ஆ
அத்தோடவும் சரியில்லை, மனசு கேட்கல அவனுக்கு. இவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்துறாங்க, அதனால பெரிய மருத்துவரா பார்ப்பான்.
சரி.
அவன் அந்த வேலம்மாள், மதுரை மீனாட்சி, காவேரி, அப்பல்லோ, ஆமா அதிகமா காசை கட்டி வச்சுக்கணும் பாருங்க, அந்த மாதிரி மருத்துவமனையை தேடி போனார்.
ஆமா, காசு பிடுங்குறாரு மருத்துவமனை.
அங்க போனோன்னு அவர் பார்த்தாரு. அவர் சொன்னா, ஐயா நேற்று ஒரு ஒரு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், நீங்க பார்த்து சொல்லுங்க. அவர் பார்த்தாரு, கனவுல முழுங்கின பூனை வயிற்றுக்குள்ள இல்ல, மனசுக்குள்ள இருக்கு, அதனால அவன் வழியிலேயே வைத்தியம் பண்ணும். ஆமா தம்பி படுங்க, ஒரு படம் எடுப்போம்னு அவர் இந்த நிழற்படம் சொல்லக்கூடிய எக்ஸ்ரே எடுக்கல. அந்த எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய அட்டையில ஒரு பூனையை படமா வரைஞ்சி அறைக்குள்ள போயிட்டு திரும்பி வந்து, தம்பி எந்திரிங்க தம்பி, பூனை இருக்கு கண்டுபிடிச்சாச்சுன்னு கொடுத்தாரு.
ஆ ஐயா. சரி.
வாங்கி பார்த்தா இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரெண்டு பேரும் ஏமாத்தி விட்டாங்க, என்னைய, வயிற்றுக்குள்ள பூனை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க, நீங்க ஒரு ஆள் கண்டுபிடிச்சிட்டே ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா பூனை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு இவன் கேட்டேன்.
ம்
அதுக்கு அவர் சொன்னார், அவங்க ரெண்டு பேரும் வெளிச்சம் போட்டு எடுத்தாங்க, பூனை ஒளிஞ்சுக்கிருச்சு, நான் வெளிச்சம் போடாம எடுத்தேன், பூனை சிக்கிருச்சுன்னாரு. சரி பரவாயில்ல, அவன் வழியிலே வைத்தியம் பண்ணணுமே, சரி எடுத்துருங்க ஐயா, வயிறு முண்டுது ரொம்ப அதிகம் பயமா இருக்கு, அதெல்லாம் உடனே எடுக்க முடியாது தம்பி, ஒரு வாரம் கழிச்சு வா, இன்ன தேதியில இன்ன கிழமை இத்தனை மணிக்கு வந்துட்டு அதுக்கான மருந்து மாத்திரைலாம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி அப்படின்னு அனுப்பி வச்சாச்சு.
அது வரைக்கும் மாத்திரை முழுங்கு
அந்த மருத்துவருக்கு துணைக்கு உதவிக்கு வேலை செய்வார்கள் பெண் பிள்ளைகள்.
செவிலித்தாய் நர்ஸு, அந்த பொம்பளை பிள்ளைய கூப்பிடுங்க வாமா, அவன் மனசுக்குள்ள பூனையை வச்சுக்கிட்டு வயிற்றுல இருக்குன்னு தடுமாறுறேன், அவன் வழியில கொஞ்சம் வைத்தியம் பண்ணுவான்.
நர்ஸு. ஆ சொல்றேன்.
நீ என்ன பண்ற, நம்ம மருத்துவமனையில் நிறைய பூனை சுத்தி சுத்தி எரியுது நம்ம சங்கத்துல மாதிரி, அதனால என்ன பண்ற, ஒரு பூனையை பிடிச்சி அடைச்சி வை, செத்து போயிடாம பாலுகளை ஊத்தி வை அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆமா, சங்கத்துல.
இப்ப ஒரு வாரம் கழிச்சு பதறி போய் ஓடியாந்த, ஐயா தூங்க முடியல, சாப்பிட முடியல, வயிறு வேற வீங்குது, பூனை படுத்துது யான்னா.
ஆ என்ன?
ஒன்னும் கவலைப்படாத, இன்னைக்கு எடுத்துருவோம் உட்கார் அப்படின்னு ரெண்டு சத்து மாத்திரையை கொடுத்து முழுங்க சொல்லி, தம்பி வைத்தியம் என்ன தெரியுமா, மாத்திரையை போட்டாச்சா உன் தலையில நறுக்குன்னு கொட்டுவேன், நீ அம்மானு ஆண் வாயை திறந்து கத்தணும், பூனை குதிச்சு வெளியில வந்துரும்ட்டாரு.
ஆ ஆ ஆமா, சரி.
அதை நம்பி அவனு உட்கார்ந்தேன், ஓங்கி நறுக்குன்னு கொட்டினாரு, கண்ணை மூடிக்கிட்டு அம்மான்னு கத்துனேன்.
ஆ
ஏற்கனவே பிடிச்சி அடைச்சி வச்சிருந்தாள் ஒரு பூனை, அதை எடுத்தாந்து அவனுக்கு முன்னால விட்டு கண்ணை திறந்து பாடுறா, பூனை வெளியில வந்துருச்சுன்னு சொல்ல.
ஆமா, சரி.
அவனும் முழிச்சு பாக்குறான், தெரியுது பூனை ஓடுது, சந்தோஷப்படணும்ல, அழுக ஆரம்பிச்சான் உட்காந்து.
ஆ ஆமா. ஐயா
ஏன்டா அழுகிறா, பூனை தான் வெளியில வந்துருச்சு. பூனை வந்துருச்சு ஐயா, இருந்தாலும் மனசு சரியில்லை.
ஏன் ஆ
என்னடா சரியில்லை, போன வாரம் நான் கனவுல முழுங்கின பூனை கருப்பா இருந்துச்சு, இது வெள்ளையா ஓடுது, வயிற்றுக்குள்ள குட்டி ஓட்டுருக்கும் போல இருக்கு, இன்னும் நிறையா இருக்கும் முன்னே அவன். இப்படி ஆளுகளை திருத்த முடியும்?
திருத்தவே முடியாது.
உளவியல் ரீதியா சில பேர் சிக்குண்டு கிடக்குறேன், என்ன சொன்னாலும் கேட்கறதே இல்லை. கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும்னு சொல்லி வைத்ததெல்லாம் போச்சே.